வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்க்ளைமில் டிஜிட்டல் ஃப்ரான்ச்சைஸியை பற்றி முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் ஸோ டிஜிட்டல் ஃப்ரான்ச்சைஸியை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதோட பெனிஃபிட் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு டிஜிட்டல் ஃப்ரான்ச்சைஸின்றது நம்மளுடைய என்க்ளைமில் ஃபிகோ மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபிகோ மாடல் அப்படின்னா என்னென்னா franchisee investor and company operation அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாம் வந்து எதுவும் இதில் வந்து எஃபோர்ட் போட வேண்டிய அவசியம் இல்லை. கம்பெனி ஆப்ரேஷன்ஸ் பண்ணிக்கிறோம். அதன் மூலயமா நமக்கு வந்து லைஃப் டைம் டிவிடெண்ட் கிடைக்க போகுது. இதுதான் வந்து என்க்ளைம் டிஜிட்டல் ஃப்ரான்ச்சைஸி எடுக்கக்கூடிய கஸ்டமருக்கான பெனிஃபிட் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இதில் ஒரு சின்ன கம்பேரிசன் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதர் ஃப்ரான்ச்சைஸிக்கும் நம்ம என்க்ளைம் டிஜிட்டல் ஃப்ரான்ச்சைஸிக்குமான கம்பேரிசன் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி அதர் ஃப்ரான்ச்சைஸினா என்னென்ன இருக்குது அப்படின்னு நான் ஒரு லிஸ்ட்டு ஷோ பண்ணுறேன் உங்களுக்கு. அப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கிடைக்கும். ஸோ அப்போ நம்ம ஈஸியாக நம்ம மேட்ச் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதர் ஃப்ரான்ச்சைசிஸ். இப்போ நம்ம லைவாக வந்து இதெல்லாம் உங்களுக்கு இந்த பிராண்டெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அமுல் ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், சுகுணா சிக்கனாக இருக்கட்டும், இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் அதனுடைய பிராண்டிங் வந்து ஆல்ரெடி இருக்கும். அதை நாம் வந்து இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் அதுக்கு ஃப்ரான்ச்சைசி எடுக்கிறதுக்கு இவ்வளோ காஸ்ட்டுன்னு சொல்லி அதுக்கான லிஸ்ட்டும் இங்கே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதில் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே கிடைக்கக்கூடிய விஷயம். இப்போ நான் லைவாக உங்களுக்கு அதை ஷோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கிட்ஸி ஸ்கூல் அப்படின்றது அது ஒரு ஃப்ரான்ச்சைசி மாடல் தான். அப்போ பன்னெண்டு லட்சத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் மட்டும் தான் அதெல்லாம் நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணவே முடியும். அதே போல் லென்ஸ் காட்டாக இருக்கட்டும், டோமினோஸ் வரைக்கும் கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அம் ஐம்பது லட்ச ரூபா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி விஷயங்களுக்கு. அப்போது அந்த மாதிரி ஃப்ரான்ச்சைஸியை ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னா பிராண்டிங் ஆல்ரெடி பெரிய லெவலில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிராண்டு அப்படின்னும் போது அதை நம்ம ஃப்ரான்ச்சைஸியாக எடுக்கும்போது நமக்கான ப்ராஃபிட் மந்த்லி மந்த்லி நல்லா கிடைக்குன்றதுக்காக அந்த மாதிரி சூஸ் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இங்கே நாம் வந்து என்க்ளைமில் டிஜிட்டல் ஃப்ரான்ச்சைஸி எடுக்கிறனால ஸோ மற்ற ஃப்ரான்ச்சைஸிக்கும் நம்மளோட என்க்ளைமில் ஒரு இன்வெஸ்டராக உள்ளே வர நபர்களுக்கும் என்ன மாதிரியான பெனிஃபிட் இருக்குன்றதை இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் விஷயம், அந்த மற்ற ஃப்ரான்ச்சைஸிக்கான ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் நாலேஜ் இருக்கணும். ஒரு கிட்ஸி ஸ்கூலே நான் ஆரம்பிக்கிறேன்னா அதை பற்றி நாலேஜ் இல்லாமல் நான் ஆரம்பிக்க முடியாது. ஒரு அமுல் ஐஸ்கிரீம்லேருந்து ஒரு மற்ற எந்த ஒரு ஃப்ரான்ச்சைஸியாக இருந்தாலும் அதை பற்றின நாலேஜ் இல்லாமல் நான் எதுவுமே பண்ண முடியாது. அதே போல் மெயினான விஷயம் பிஸ்னஸ் லொக்கேஷன், இது மஸ்ட்டு. இது இல்லாமல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பக்காவாக இருக்கணும். ஸ்டாக் அண்ட் இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட் அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். டைம் கன்சம்ஷன் மஸ்ட்டு, எப்போ ஆரம்பிக்கிறோம் க்ளோஸ் பண்ணுறோம் அதெல்லாம் இருக்குது. இது இல்லாமல் ஃப்ரான்ச்சைசி ஃபீ வந்து நான் ரிஃபண்டபிள் அங்கெல்லாம். அது மட்டும் இல்லாமல் மேன் பவர் கட்டாயம் இருக்கணும். ப்ளஸ் ஃப்ரான்ச்சைசி ரிட்டைன் சார்ஜஸ்ன்றது ஹையாக இருக்கும். இதெல்லாம் தான் மற்ற ஃப்ரான்ச்சைஸில் இருக்கக்கூடிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்மளுடைய என்க்ளைமோட டிஜிட்டல் ஃப்ரான்ச்சைஸுக்கு இப்போ மேலே சொன்ன எதுவுமே தேவையில்லை. அப்போ இங்கே வந்து நமக்கு நாலேஜ் இருக்கணுமா? கட்டாயம் கிடையாது. இன்வெஸ்டராக உள்ளே வரும்போது எதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்ற விஷயத்த நீங்கள் ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டால் போதும், தாராளமாக உள்ளே வந்து நீங்கள் இன்வெஸ்டராக உள்ளே வந்துக்கலாம். இது இல்லாமல் இங்கே வந்து டைம் ஏதாவது நம்ம எதுவும் ஒர்க் பண்ணணுமா, எதுவுமே இல்லை. இதில் மேன் பவர் ஏதாவது கொடுக்கணுமா, அதுவும் தேவையில்லை. அப்போ இங்கே வந்து ஒரு மினிமலாக இயர்லி ஒன்ஸ் நமக்கு வர ப்ராஃபிட்லேருந்து டென் பர்சன்ட் மட்டும் நமக்கு வந்து அந்த ரிட்டர்ன் சார்ஜஸாக இருக்கும். அது மட்டும்தானே தவிர மற்றபடி எதுவுமே இல்லை. அப்போ ஒரு லைஃப் டைம் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு ஏர்லி இன்வெஸ்டராக, இன்னும் சொல்ல போனால் ஒரு ஸ்டார்ட் அப்பில் என்க்ளைம்ன்றது ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம், அந்த நிறுவனத்தில் ஒரு ஏர்லி இன்வெஸ்டர் நம்ம உள்ளே வரோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வரனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்றதையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரான்ச்சைசி கமிஷன் பார்த்தீங்க அப்படின்னா five percentage of commission from the approved exclusive partner bills. இங்கே நம்ம வந்து நிறைய பிராண்டை வந்து நம்ம வந்து டைப் பண்ண போகிறோம். அப்படி பண்ணும்போது அங்கே நடக்கக்கூடிய எவ்ரி டிரான்சாக்ஷன்லேருந்து நமக்கு ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் கமிஷன் வந்து கிடைக்க போகுது. இப்போ நீங்கள் ஒரு பின்கோடை சூஸ் பண்ணுறீங்க, ஒரு என்க்ளைமுடைய ஃப்ரான்ச்சைசி பார்ட்னராக வரீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா எவ்வளோ பின்கோட்ஸ் இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம ஜஸ்ட் அதையும் நம்ம நாலேஜ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மொத்தமே ரெண்டாயிரம் போஸ்டல் பின்கோடு தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு போஸ்டல் பின்கோடு இருக்குது. So India all over India பார்த்தீங்கன்னா மொத்தமே பத்தொம்போதாயிரத்தி முந்நூறு போஸ்டல் பின்கோடு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் இதில் டிஜிட்டல் ஃப்ரான்ச்சைஸியாக நீங்கள் உள்ளே வரீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு கம்பெனி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது ஒரு பதினையாயிரம் பின்கோடை வந்து சேல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்போது அந்த பின்கோடு வைஸ் தான் நீங்கள் ஒரு வீடாக இருக்கட்டும், ஒரு ஷாப்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு பின்கோடு அண்டரில் தான் இருக்கும். அப்போ நீங்கள் இருக்கக்கூடிய அந்த பின்கோடில் எவ்வளோ யூசர்ஸ் இருப்பாங்கன்றதை ஜஸ்ட் ஒரு கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. நான் யூசர்ஸ்ன்னு சொல்கிறது இன்றைக்கி என்க்ளைமோட யூசர் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கலாம். அதே போல் என்க்ளைமோடைய பார்ட்னர்ஸ் வந்து கம்மியாக இருக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக வர்றீங்க அப்படின்னா ஒரு மினிமம் ஒரு ஒன் இயர்லேருந்து ஃபைவ் இயர்ஸுக்குள்ளே இதனோட க்ரோத் எப்படி இருக்க போகுதுன்ற அந்த நாலேஜ் எடுக்காமல் இதில் ஒரு இன்வெஸ்டராக கூட நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ இங்கே இதில் வந்து இந்த ஒரு பின்கோடு வைஸ் இப்போ நான் சொல்லுவேன், ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் யூசர் இன்றைக்கி ஒவ்வொரு பின்கோட்லையும் எவ்வளோ பேர் இருக்காங்கன்றதை ஜஸ்ட்டு கால்குலேட் பண்ணிக்கோங்க. அதில் இன்றைக்கி என்னென்ன அப்ளிகேஷன் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம், இப்போது என்க்ளைமை பயன்படுத்தினால நமக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்க போகுதுன்றதை முதல் நம்ம ஒரு யூசரை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ இதில் நீங்கள் ஒரு ஒரு த்ரீ இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கு பாருங்கள். Upload your bills and enjoy the terms, அந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்பெண்டிங் அனாலிட்டிக்ஸு, அப்போ நாம் என்னென்ன செலவு பண்ணுறோம், எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோன்ற அது ஒரு லாஸ்ட் ரெக்கார்டு நம்மகிட்ட இருக்கான்னு கேட்டால் எதுவுமே கிடையாது. ஆனால் இனிமேல் நமக்கு அந்த ஸ்பெண்டிங் அனாலிட்டிக்ஸ் நம்ம ஃபிங்கர் டிப்பில் வரப்போது அந்த ஒரு விஷயமா இந்த அப்ளிகேஷனோட அப்டேட்டில் இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். இது இல்லாமல் ப்ராடக்ட் சஜஷன்ஸ், அப்போ இந்த ப்ராடக்ட்டை பார்த்தோன்னா ப்ராப்பர் சஜஷன் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் இல்லையா? ஸோ அதுவாகவும் இந்த ஆப் உங்களுக்கு ஒரு ஒரு நாலேஜ் கைடராக இருக்க போது. இது மட்டும் இல்லாமல் cashback up to hundred percentage. இன்றைக்கி நம்ம டேரெக்டாக கேஷ்பேக்கை பற்றி மட்டும் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அந்த ஸ்பெண்டிங் அனாலிட்டிக்ஸும் சஜஷன்ஸும் நமக்கு பெரிய சப்போர்ட்டிவாக லைஃப் டைம் இருக்க போது ஒரு யூசருக்காக மட்டும் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது. அப்போது ஒரு ஒன் பர்சன்ட்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம பில்லை அப்லோடு பண்ணால் நம்ம என்ன செலவு பண்ணாலும் இனிமேல் பில் வாங்குற பழக்கத்தை ஏற்படுத்த போகிறோம். அந்த பில்லை அப்லோடு பண்ணுறதுனால நமக்கு ஒரு கேஷ்பேக் கிடைக்குதுன்னா தாராளமாக எல்லோருமே இந்த ஆப்புக்குள்ளே உள்ள ஒரு யூஸராக உள்ளே வரப்போகிறாங்க. அப்படி வரும் பட்சத்தில் ஒவ்வொரு பின்கோடில் இன்றைக்கி எவ்வளோ பாப்புலேஷன் இருக்குன்னு பாருங்கள். அத்தனை பேரும் இன்றைக்கி ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸராக இருக்கிற அத்தனை பேருமே இனிமேல் ஃப்யூச்சரில் என்க்ளைமோட யூஸராகவும் மாற போகிறாங்க. எதுக்காகனா அவங்களுடைய எக்ஸ்பென்ஸை சேவிங்ஸாக மாற்றக்கூடிய ஒரு சிஸ்டமாக நம்மளுடைய என்க்ளைம் கொடுத்துட்ருக்கு. அப்போது ஒரு கஸ்டமர் பேஸ் கிடச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் எந்த பிராண்டை வேணாலும் இங்கே நம்ம ஈஸியாக நம்ம டைப் பண்ண முடியும். அதுதான் நான் சொல்லியிருந்தேன், ஒரு ஒன் இயர்லேருந்து ஃபைவ் இயர்ஸ் அப்படின்ற மைண்ட் செட்டில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பிராண்ட்ஸுமே நம்மளுடைய என்க்ளைமில் இருக்க போது, அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு எக்ஸ்க்ளூசிவ் பிராண்டில் இருந்து நமக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் கமிஷன் கிடைக்க போது லைஃப் டைமாக. ப்ளஸ் இந்த ஃப்ரான்ச்சைசி டிவிடெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா twenty percentage of dividend will be distributed among all franchisee holders. இப்போ நான் சொன்னேன் ஆல் ஓவர் இந்தியா மொத்தமே பதினையாயிரம் பின்கோடு தான் சேல்க்கே வரப்போகுது. அதில் நடக்கக்கூடிய எவ்ரி ஈச் அண்ட் எவ்ரி பிஸ்னஸில் இருந்து நமக்கான டிவிடெண்ட் வந்து கிடைக்க போகுதுன்றதான் இதில் இருக்கக்கூடிய ஹைலைட்டான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இதுக்கு ஏதாவது நம்ம எஃபோர்ட் போடணுமா? எதுவும் தேவையில்லை. ஜஸ்ட் இதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் மற்ற ஃப்ரான்ச்சைஸ்லாம் என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் இருந்ததுன்னு பார்த்தோம். ஆனால் இங்கே எந்த வித எஃபோர்ட்டும் இல்லாமல் ரொம்ப எஃபோர்ட்லெஸ்ஸாக நம்ம இந்த டிஜிட்டல் ஃப்ரான்ச்சைஸியை நம்ம எடுக்க போகிறோம். ஒன்ஸ் ஆல் ஓவர் இந்தியா எந்த பின்கோடு வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். போஸ்டல் பின்கோடு வைஸ் லிஸ்ட் இருக்குது, அதில் எதை வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி சூஸ் பண்ணுறனால அங்கே நடக்கக்கூடிய பிஸ்னஸில் இருந்து நமக்கு டிவிடெண்ட் கிடைக்கும். இது இல்லாமல் ஆல் ஓவர் இந்தியா நடக்கக்கூடிய டோட்டல் டிரான்சாக்ஷனில் இருந்தும் நமக்கு yearly once, monthly wise, daily wise நமக்கு டிவிடெண்ட் கிடைக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் என்க்ளைம் ஃப்ரான்ச்சைஸி எடுக்கக்கூடிய அந்த பர்சனுக்கான மிகப்பெரிய ஃப்யூச்சர் இதிலேருந்து கிடைக்க போகுது. ஸோ ஜஸ்ட் ஒரு யூஸராக மட்டும் இல்லாமல் நீங்கள் விருப்பம் இருந்தால் என்க்ளைம் ஃப்ரான்ச்சைஸியாக உள்ளே வரலாம். ஸோ இப்போ அதனுடைய காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் சொல்லுவேன், ஒன் லேக் ப்ளஸ் ஜிஎஸ்டி இப்போது அட் ப்ரெசென்ட் இருக்கக்கூடிய காஸ்ட்டு. அப்போது இதனுடைய க்ரோத் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஒன் லேக்ன்றது ரொம்ப சின்ன அமௌண்ட்டாக தான் தெரியும். அப்போது இதை தாண்டி இப்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் யார் உங்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சாங்களோ இன்னும் இதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கோங்க. எவ்ரி வீக்கெண்டு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், மதுரை, ஈரோடு மற்ற இடங்கள்லாம் லைவ் செஷன் நடந்துகிட்ருக்கு. சிஓ சாருடைய ப்ரோக்ராம் நடந்துகிட்ருக்கு. அதோட ஃப்யூச்சர் என்ன மாதிரி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த பின்கோடு ஃப்ரான்ச்சைஸி நீங்கள் எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போது அட் ப்ரெசென்ட் பார்த்தீங்கன்னா ஓரிரு நாட்களில் ஒரு ஸ்பெஷல் ஆஃபர்லாம் போயிட்டுருக்கு. அந்த ஆஃபரும் என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இமீடியட்டாக நீங்களும் ஒரு ஸ்டார்ட் அப்பில் ஒரு மிகப்பெரிய க்ரோத்தை பார்க்கக்கூடிய ஒரு இன்வெஸ்டராக வர போகிறீங்க. ஸோ உங்களுக்கும் என்னுடைய சிறப்பான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு சிறப்பான நன்றியை நான் தெரிவிச்சுட்டு, ஸோ இந்த விஷயத்தை உங்களுடைய நண்பர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.